என்ன ஜுவி சாப்பிட்றீங்க?
என்ன பண்ணீங்க? அம்மா எனக்கு குழம்பு தோசை ஊற்றி வச்சுருக்காங்க. குழம்பு சாப்பிட அம்மாக்கு பாலே இல்லை.
ம், பால் ஊற்றிலாம் சாப்பிட மாட்டீங்களா? ஓ, இருமல் வர்றதுனால பால் ஊற்றிக்காம சாம்பார் ஊற்றிக்கிட்டீங்க. பாருடா, வெரி குட் பாயா இருக்கீங்களே. சாம்பார் உரைக்குமா உரைக்காதா?
உடைக்காத.
பழகிட்டீங்களா? சரி, இத்தனை நாள் எப்படி சாப்பிட்டீங்க?
உடைக்க சொல்லிட்டேன்.
உரைக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? பால் ஊற்றி சாப்பிடுவீங்களா? இப்போ குழம்புக்கு மாறிட்டீங்க, சாம்பாருக்கு. Very good. உரைக்குதா உரைக்கலையா?
உடைக்கல.
உரைக்குதா?
இல்லை, உடைக்கல.
எங்கே ஆ வைங்க பார்க்கலாம். நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க நான் பார்ப்பேன். ம், ஏண்டா அது அழுகவே இல்லை. ஆமாம், உண்மையாகவே தான் சாம்பார் தொட்டு சாப்பிட்றாரு.
நீங்கள் போய் சாப்பிடுங்க.
ஆ, அவங்களும் சாம்பார் ஊற்றி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா? பரவாயில்லையே. ஆ, எடுத்து நல்லா டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க பார்ப்போம். என்ன ரெண்டு கையை வச்சு சாப்பிட்றீங்க? இந்த கையில் சாப்பிடுங்க. ஆ, very good. அப் கப்புக்குன்னு வைங்க. என்ன சூப்பரா? ம்.
பேப்பர் சாப்பிடல. பாப்பா அழுது.
பாப்பா
பாப்பா அழுது.
ஏன் அழுகுது?
காது பீங்கிச்சு.
காரை பிடுங்கிட்டியா? சிச்சோ, அழுகுது. நிமித்தி வை கொடு. அதுக்கு ஒரு கார், குட்டி கார் கொடு.
இந்த கடை.
ம், அதுக்கு
அதுக்கு இந்த கடை.
சரி, இதுக்கு ஒரு கார் கொடு. ஆளுக்கு ஒரு காரு. ஆ.
அவக்கு பேட்மேன்.
ஆ சரி, நீங்கள் எந்த இதை வச்சுக்கோங்க. நீங்கள் பெரிய காரை வச்சுக்கோங்க. ஆ, இப்போ என்ன ஜாலி ஆயிடுச்சா?
ஐயோ.
ஆ.
அதுக்கு வீட்டு எல்லாம் அம்மா. பாப்பா காது உடஞ்சி சொன்னால அழுது.
அழுகுதா? இந்த கார் அப்புறம் பெரிய காரை கொடுத்துருவோம் அதுக்கு. இந்த வச்சுக்கடா, அதுக்கிட்ட கொடு. குட்டி காரை ரெண்டையும் அதுக்கிட்ட கொடுத்துருவோம். உனக்கு கார் வேணாம்ல? வேணுமா வேணாமா?
வேணும். பேட்மேன்.
பேட்மேன்.
வச்சுக்காங்க.
லைக் பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க.
அப்புறம் என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணணும்.
பாய். ஷேர் பண்ணணும்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
சரியா?
தெரியலையா? சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.